எம்பிஏ பற்றி நிறைய மாணவர்கள் கேட்டிருக்கிறார். Master of Business Administration, what are all the job opportunities for MBA students என்று கேட்டிருக்கிறார். What examination we should appear to get MBA and tell me the good colleges என்று கேட்டிருக்கிறார். இவையெல்லாம் வெப்சைட்டில் பார்த்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் என்பது மிக மிக முக்கியம். அதன் மூலமாக செல்லுகின்ற போஸ்ட் வேலை வாய்ப்புகள் என்பது ஜெனரல் மேனேஜராக செல்லலாம், ப்ராஜெக்ட் மேனேஜராக செல்லலாம், ஆப்ரேஷனல் மேனேஜராக செல்லலாம், ஹெச்ஆர் மேனேஜர் என்று சொல்லக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜராக செல்லலாம், ஃபினான்ஸ் மேனேஜராக செல்லலாம், ஐடி மேனேஜராக செல்லலாம். அப்படி என்று சொன்னால் எம்பிஏல நீங்கள் எடுக்க வேண்டிய படிப்பு, அந்த மாணவர் கேட்டிருக்கின்ற காரணத்தால் நான் சொல்கிறேன், எம்பிஏ ஃபைனான்ஸ் எடுக்கலாம், எம்பிஏ ஃபைனான்ஸ் அக்கவுண்டிங் எடுக்கலாம், எம்பிஏ மார்க்கெட்டிங் எடுக்கலாம், எம்பிஏ ஆப்ரேஷனல் மேனேஜர்ஸ் எடுக்கலாம், ஆண்டர்பிரினர்ஷிப் தொழில் முனைவோர் இதை எடுக்கலாம், ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுக்கலாம், எம்பிஏ ஹெச்ஆர் என்று சொல்லக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸ் எடுக்கலாம். இந்தியாவிலே தலை சிறந்த கல்லூரி என்று சொல்லி எது அப்படின்னு சொன்னால் ஐஐஎம். எப்படி ஒரு இன்ஜினியரிங்க்கு எப்படி ஐஐடி, என்ஐடி இவையெல்லாம் இருக்கிறதோ அதே போல இந்தியாவிலே ஐஐஎம் என்று சொல்லக்கூடிய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட், இது 21 ஐஐஎம்ஸ் இருக்கிறது. மாணவ செல்வங்களே, இதற்கு உள்ளே நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் CAT exam, CAT common admission test, இதில் எழுதி நீங்கள் தேர்ச்சி பெற்றுவிட்டால் 21 ஐஐஎம்மிலே ஏதாவது ஒரு ஐஐஎம் உள்ளே நீங்கள் செல்ல முடியும். அதன் மூலமாக இன்று இந்த உலகத்திலே வேலை பார்த்து கொண்டிருப்பதில் உச்ச நிலையில் இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் ஐஐடியில் படித்தவர்கள், ஐஐஎம்மிலே படித்தவர்கள். இங்கு படித்தவர்கள் அறிவு கூர்மை சிறப்பாக இருக்கும், அதற்கான கல்வி முறைகளும் இருக்கிறது, அதற்கான வழிமுறைகளையும் அங்கு செய்து கொடுக்கின்ற காரணத்தால் இவற்றிற்குள் நீங்கள் செல்ல வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த 21 இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்லே மிகச் சிறப்பாக கருதப்படுகின்ற IIMs, IIM Bangalore, IIM Ahmedabad, IIM Calicut, IIM Calcutta, IIM Mumbai, இதை தவிர 21 MBAs இருக்கிறது. நிறைய MBAs இருக்கிறதே சார், இதை மட்டும் நீங்கள் சொல்லுகிறீர்களே என்று நீங்கள் நினைக்கலாம். நிறைய MBAs இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள சில பல்கலைக்கழகங்கள் MBA இருக்குது, தமிழ்நாட்டில் உள்ள நிறைய இன்ஜினியரிங் கல்லூரியில் MBA இருக்கிறது. இதில் கவர்மெண்ட் கோட்டாவிலே செல்ல வேண்டும் என்று சொன்னால் டான்செட் என்ற ஒரு பரீட்சை எழுத வேண்டும். Tamil Nadu common entrance test, Tamil Nadu common entrance test. இதில் எழுதினால் ஒரு கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவார்கள். அங்கே உங்களுக்கு பட்டியல் கொடுக்கப்படும். யார் அதிக மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார்களோ தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த MBA பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த MBA எந்த கல்லூரியில் இருக்கிறதோ அதற்குள் செல்வதற்கு கவர்மெண்ட் கோட்டாவிலும் செல்லலாம். நேரடியாக சென்று பிரைவேட் கல்லூரிகளிலே நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன் எழுதாமலும் சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் எக்ஸாமினேஷன் எழுதினால் என்றென்றும் நல்லது என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். இதற்காக கேட் எக்ஸாமினேஷன் மட்டுமல்ல, GMAT என்ற ஒரு எக்ஸாமினேஷனும் இருக்கிறது. அதை எழுதினாலும் உயர்ந்த கல்லூரிகளிலே அந்த மாணவர்களை சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். GMAT என்பது கிராஜுவேட் மேனேஜ்மெண்ட் அட்மிஷன் டெஸ்ட்.
தனியார் கல்லூரிகளிலும் சிறந்த கல்லூரி காலங்காலமாக இருக்கிறது. 1950களிலே ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி சேவியர் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்று இப்போது அழைக்கப்படுகிறது. இது ஜாம்ஷெட்பூரிலே இருக்கிறது. இதை XLRI என்று சொல்வார்கள், சேவியர் லேபர் ரிலேஷன்ஸ் இன்ஸ்டிடியூட் என்று சொல்வார்கள். இதற்காக தனியாக XAT மன்னிக்கவும் XAT என்று ஒரு எக்ஸாமினேஷன் எழுத வேண்டும். சேவியர் ஆப்டிடியூட் டெஸ்ட், அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த XLRI Xavier school of மேனேஜ்மெண்ட்ல நீங்கள் சேர்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. எப்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள் இந்த கல்லூரி சிறந்த கல்லூரி, இந்த கல்லூரி சிறந்த கல்லூரி என்று சொல்லி? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளினுடைய பட்டியல் சிறந்த கல்லூரி எது என்று பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வெப்சைட்டில் போய் NIRF என்று அடித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். National Institute of Ranking Framework, NIRF. NIRF rank வாங்கியிருக்கிறார்களா? அந்த கல்லூரி சிறந்த கல்லூரி. NAAC accreditation வாங்கியிருக்கிறார்களா? National Assessment and Accreditation Council, இதிலே வாங்கியிருக்கிறார்களா? A++ பெரிய கல்லூரி, A+, very good. இப்படி அக்ரெடிட்டேஷன் வாங்கிய கல்லூரிகள் உயர்ந்த கல்லூரிகள். NIRF என்று சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம்வொர்க், இதிலே பட்டியலிட்டு பார்த்தால் 100 கல்லூரிகள் பட்டியலிட்டு பார்த்தால் அதில் கிட்டத்தட்ட 26 கல்லூரிகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் உள்ள கல்லூரிகள். எவ்வளவு பெரிய சிறப்பு, எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு தமிழ்நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு மாநிலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 26 கல்லூரிகள் 100 கல்லூரிகளே இந்தியாவிலே NIRF rank பட்டியலிலே இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால் நாம் ஒரு உயர்ந்த கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நேரத்தையும் காலத்தையும் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.